வணக்கம் தலைமையிலே. இன்றைய முக்கிய செய்திக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிளாஷ் நியூஸ். இஸ்ரேலில் இஸ்ரேல் பயங்கரமான தாக்குதலை காசா மீது இன்று நடத்தியுள்ளது. சீஸ் ஃபயர் வயலேஷன் பாங்க, அதாவது சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி விட்டது அப்படிங்கிறாங்க இஸ்ரேலில். நேற்று இரவு ஹமாஸிடமிருந்து 2 சடலங்கள் இஸ்ரேலுக்கு ஒப்படைக்கப்பட்டது. மொத்தம் 11 சடலங்கள் ஆகிவிட்டது. இன்னும் 17 சடலங்கள் மீதம் அங்கே இருக்கு. இன்னைக்கே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா ஹமாஸிடமிருந்து இஸ்ரேல் துருப்புக்கள் மீது ராக்கெட் தாக்குதல் இன்று நடத்தப்பட்டது. அதற்கு பதிலடியாக போர் விமானங்கள் மற்றும் டாங்க் செல்கள் மூலமாக காசாவில் ராஃபா நகரம் வாங்க, எகிப்தை ஒட்டி வரும் ராஃபா கிராசிங், அந்த பகுதிக்கு சரமாரியான தாக்குதல் நடத்தியிருக்கு. இது ஒரு கடுமையான எச்சரிக்கை பார்க்கப்படுது. சண்டை நிறுத்தம் பண்ணி நாங்கள் சண்டை நிப்பாட்டி சும்மா இருந்துட மாட்டோம், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு மிகப்பெரிய திரும்ப தாக்குதலை கையில் எடுப்போம் சொல்லி இது ஒரு ஆரம்ப புள்ளியாக பார்க்கலாம். ஓகே, இன்றைய முக்கிய செய்தி, மொசாத் இஸ்ரேலிய உளவு சிங்கம். உண்மையாகவே இந்த மொசாத் என்ற பெயரை கேட்டாலே இந்த பேடி அரபிய பயங்கரவாத பேடிகள் ஆடையிலே சிறுநீர் கழிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிரட்டலான பெயர். இவர்களுக்கு இணையாக ஒரு உளவுத்துறை உலகம் முழுவதும் தேடினாலும் கிடைக்காது. இணையாக வேண்டாம், பக்கத்தில் கூட செல்ல முடியாது மொசாத். அந்த அளவுக்கு உளவு தகவல்கள், அதற்கு மேலே அவர்களை கொல்லுவது, கொடூரமாக கொல்லுவது. மொசாத்தை போல ஒரு இயக்கத்தையே பார்த்து விட முடியாது. ஒவ்வொரு தடவையுமே அவங்க அப்பப்போ ஒரு தோல்வியை சந்திப்பாங்க. ஒரு உளவு தோல்வி இஸ்ரேல் நடக்கும்போது மொசாத்தின் மேல அத்தனை பேரும் போகும், அத்தனை பழியும் போகும், மொசாத் என்ன பண்ணுச்சுன்னு. ஆனா அந்த இடத்துலயே நிக்காம திரும்ப எழுந்திருத்து அடித்து யார் யாரெல்லாம் அதுக்கு காரணமோ ஒருவனையும் விடாமல் எந்த நாட்டில் இருந்தாலும் கொல்லுவது இவங்களுடைய தனி சிறப்பு. அதே போலதான் அக்டோபர் 7 தாக்குதல், மிக பயங்கரமான தாக்குதல். இஸ்ரேல் மக்கள் பூரா முதல் சொன்னது மொசாத் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான். ஆனா அதுக்கப்புறம் அவர்கள் ஆடிய வெறியாட்டம், மொசாத் ஆடிய வெறியாட்டம், எந்த இஸ்ரேலிய மக்கள் குறை சொன்னாங்களோ இன்னைக்கு அவங்க அவர்களை தூக்கி சுமந்து புகழ்கிறார்கள். உண்மையாவே ஒரு யூத சிங்கம் தான் இந்த அரபிய பயங்கரவாத பேடி பன்றிகளை வேட்டையாட பிறந்த யூத சிங்கம். ஒற்றைக்கு ஒரு சிங்கமும் அதனால் கொல்லப்படும் பன்றி கூட்டங்கள். இங்க இருந்து கொண்டு இந்த பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக ஃபயர் விடுற பதர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணும், கண் இருந்தும் குருடர்கள் என்று சொல்ல தான் தோணும். இவ்வளோ பெரிய வெற்றிகளை இஸ்ரேல் பக்கம் பார்த்துக்கிட்டுமே அவர்களால் அவரை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் கூட முடியல. அக்டோபர் 7 தாக்குதலுக்கு அப்புறம் அதை நடத்தியது ஹமாஸ். இஸ்ரேல் தரப்புல எந்த ஒரு தலைவரும் கொல்லப்படலை இன்னைக்கு வரைக்கும். அதே பிரதம மந்திரி தான் பென்யமின் நெத்தன்யாகு இன்னைக்கு வரைக்கும். ராணுவ அமைச்சர் ஓய்வு பெற்று புதுசா வந்திருக்காரு. முப்படை தளபதி ஓய்வு பெற்று புதுசா வந்திருக்காரு. உள்துறை சின்பத் பார்த்தவர் ஓய்வு பெற்று புதுசா வந்திருக்காரு. ஒரே ஒரு தலைவர் இஸ்ரேல் தரப்புல கொல்லப்படல. ஆனா இந்த அக்டோபர் 7 தாக்குதலில் ஈடுபட்ட ஹமாஸ் பேடி பயங்கரவாத பன்றிகளின் தலைவர்களை ஒரே ஒரு ஆளை உள்ள மொசாத் அத்தனை பேருமே தேடி பிடிச்சு கொடூரமாக கொன்றிருக்காங்க. அதுவுமே இன்னைக்கு நான் பேசுறதெல்லாம் வந்து கொல்றதையே ஒரு திட்டம் போட்டு ரசிச்சு பிணம் கிடைக்காத மாதிரி கொல்றது. அநேக இந்த ஹமாஸ் பேடி தலைவர்களை கொன்ற பிறகு அவர்களை பிணங்களை அந்த மக்களுக்கு காட்ட முடியல, சிதைச்சு போட்டா சிதைச்சிட்டாங்க பயங்கரமா. அதை காட்டினா மிகப்பெரிய கேவலம்னு சொல்லி பெட்டியை மட்டும்தான் பார்க்க முடிச்சு, பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னே காட்ட முடியல. அந்த அளவுக்கு கொடூரமா இந்த இன்னைக்கு பண்ணதெல்லாம் ரொம்ப, இன்னைக்கு பேசுறதெல்லாம் ஒரு கொடூரமான கொலை. அவனை காட்டவே முடியல. பெட்டிக்கு மேலே ஒரு ஃபோட்டோ இருக்கும், அவன் தெரிஞ்சுக்கலாம் அவனை கொன்னுட்டாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெறியாட்டத்தை இந்த பன்றிகளுக்கு எதிராக இந்த சிங்கம் வந்து ஆடி காமிச்சது. நான் வந்து இதில் வந்து அநேகரை கொன்றிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேட்பதற்கு, அதாவது அதில் கற்றுக்கொள்ள அநேகம் இருக்கணும் அந்த கொலைகளில், அதை மட்டும் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஹாசன் நஸ்ருல்லாவை கொன்னதை பேசியிருந்தேன். மொசாத் உளவுத்துறை ஹாசன் நஸ்ருல்லாவை கண்டுபிடிச்சு அந்த இடத்த பொட்டு வச்சு கொடுத்தாங்க மொசாத். அதுக்கப்புறம் இஸ்ரேலிய விமானப்படை அதை தரமட்டம் பண்ணி காமிச்சாங்க. அவனை கண்டுபிடித்து அவனை கொலை செய்ய திட்டமிட்டு கொன்றது எல்லாமே மொசாத்தா. இன்றைக்கு பேசப்படுகிற மொசாத் என்ற சிங்கத்தால் வேட்டையாடப்பட்ட பன்றி இஸ்மாயில் ஹனியா. இவன் வந்து அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முழு காரணமானவன். ஹமாஸ் ஜெயித்த பிறகு பிரதம மந்திரியாக காசாவில் இருந்தவன், ஹமாஸின் தலைவனாக இருந்தவன், முழுக்க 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 பயங்கரவாத பன்றி, அதே சமயத்தில் மிகப்பெரிய ஊழல் பன்றியும் கூட இவன். இவன் சேர்த்த சொத்துக்களுக்கு அளவே கிடையாது. காசா மற்றும் உலகம் பூரா சொத்துக்களை சேர்த்தவன். ஒரு லக்ஸரி லைஃப், ஒரு மிகப்பெரிய ஊழல் பெருச்சாலியாக வாழ்ந்தவன் இந்த இஸ்மாயில் ஹனியா.
ஒரு காலகட்டத்தில் காசால வந்து அவனுடைய பொறுப்புகளை அவன் முடிச்சுக்கிட்டு பதவியை அங்கிருந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்தவன் தான் யாஹ்யா சின்வார், நடமாடும் சவக்குழி. அந்த ஓனான் வந்து காசாக்கு தலைவராக மாறினான். அப்போ இந்த இஸ்மாயில் ஹனியா என்ன பண்ணான்னா, ஹமாஸ்ல பொலிட்டிக்கல் பீரோ அப்படிம்பாங்க, அரசியல் பிரிவுக்கு தலைவனாக மாறி கத்தார் போய் சேர்ந்தான். டி ஃபேக்டோ லீடர்ஸ், வெளிநாட்டில் வாழும் தலைவர்களில் இவன் தான் தலைவன் ஹமாஸுக்கு. அதே போல் அரசியல் பிரிவுக்கும் இவன் தான் தலைவன். இவன் கத்தாரில் போய் வாழ்ந்தான், தோஹாவில் போய் அவன் இருந்துக்கிட்டு இருந்தான். அக்டோபர் 7 தாக்குதல் நடந்த பிறகு இதற்கு காரணமானவர்களை, அதாவது பின்னணியில் இருந்தவர்களை கொலை செய்யணும்னு சொல்லி மொசாத் முடிவு பண்ணாங்க, இஸ்ரேல் முடிவு பண்ணாங்க. அந்த வேலை மொசாத்துக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ இவனை வந்து கொலை செய்யணும், இஸ்மாயில் ஹனியாவை கொல்றது. ஆனால் மிகப்பெரிய சிரமமான காரியம். இந்த இஸ்மாயில் ஹனியா 4 நாடுகளில் தென்படுவான். ஒன்று கத்தார், அதுக்கப்புறம் ஈரானுக்கு போவான், அதுக்கப்புறம் துருக்கி இஸ்தான்புலுக்கு போவான். ஈரானில் வந்து தெஹ்ரான் தலைநகரில் இருப்பான், துருக்கி இஸ்தான்புல் தலைநகரில் இருப்பான், அதுக்கப்புறம் ரஷ்யாவில் மாஸ்கோவில் இருப்பான். இந்த 4 நாடுகளில் தொடர்ச்சியாக அவன் காணப்படுவான். இவனை கொலை செய்ய வேண்டும் என்று மொசாத் முடிவு பண்ணாங்க. அப்போ கத்தாரில் வைத்து கொலை செய்யலான்னு பார்க்கும்போது அந்த சமயத்தில் கத்தார் தான் இந்த பிணை கைதிகள் பேச்சுவார்த்தையை தலைமை ஏற்று நடத்தி கொண்டது நாடு. அப்போ கத்தாரில் வச்சு அவனை கொன்னா இந்த பேச்சுவார்த்தைக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னு மொசாத்தில் முடிவு பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து கத்தாரே அடிச்சு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து துருக்கி இஸ்தான்புலுக்கு போவான், அங்கே வைத்து கொலை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு மொசாத் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இதுக்கு முன்னால் துருக்கி கூட எந்த பிரச்சனையுமே போல, துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் வார்த்தை போர் மட்டுமே நடக்குது, நிஜமான தாக்குதல் எதுவுமே நடத்தப்படல. அப்புறம் ஏன் போய் துருக்கியில் அவனை கொல்லணும் புதுசா அப்படின்னு முடிவு பண்ணாங்க. மூன்றாவது ரஷ்யா, மாஸ்கோவில் இவன் இருப்பான். மாஸ்கோவில் வைத்து கொலை செய்தால் நிச்சயமாக புட்டினுடைய ஒரு கோபத்தை சந்திக்க நேரிடும். அப்போ நான்காவது நாடு மீதம் இருக்கும் நாடு ஈரான். அப்போ இந்த 4 நாடுகளில் ஈரானில் வைத்து இவனை கொலை செய்வது மிக சரியாப்பட்டுச்சு மொசாத்துக்கு. புட்டின் வந்து வெளியே பார்க்கும்போது அவர் வந்து ஒரு இந்த ஹமாஸுடைய ஆதரவு நிலைப்பாடுமா தெரியும். ஆனால் உள்ளுக்குள் மனதில் உலகில் 4 வல்லரசுகள் நான்குமே இஸ்ரேல் பக்கம்தான் நிற்பாங்க. ஒன்று இந்தியா, 2 அமெரிக்கா, 3 ரஷ்யா, 4 சீனா. இந்த 4 பெரும் வல்லரசுமே உள்ளுக்குள் இஸ்ரேலை நேசிப்பார்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு இருப்பாங்க. ஏன்னா இந்த பன்றிகள், பயங்கரவாத பன்றிகளை பற்றி நல்லாவே அவங்களுக்கு தெரியும்.
கத்தாரிலுமே இவனுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இருந்தது. அதே சமயத்தில் இவனுக்கு ஈரான் செல்லும்போது உலகிலேயே மிகப்பெரிய பாதுகாப்பு இந்த பன்றிக்கு இஸ்மாயில் ஹனியாக்கு கொடுக்கப்பட்டது. ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல நேசத் காம்பவுண்ட் அப்படிம்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு நிறைந்த நட்சத்திர விடுதி போன்றது. இது முழுக்க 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 ஈரான் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும். ஈ எறும்பு கூட உள்ள போக முடியாது, அந்த அளவுக்கு கட்டுப்பாடு நிறைந்தது. அதே சமயத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய பாதுகாப்புக்கு உட்பட்ட பகுதி ஈரான் மட்டும் கிடையாது, உலகத்திலேயே மிகப்பெரிய பாதுகாப்புக்கு உள்ளான பகுதி இந்த நெசத் காம்பவுண்ட். இங்க வந்து அன்றைக்கு வந்து ஈரான் அதிபருடைய பதவி ஏற்பு விழா, அதற்கு இவனுக்கு சிறப்பு அழைப்புதல் கொடுத்திருந்தாங்க இந்த இஸ்மாயில் ஹனியா பன்றிக்கு, ஹமாஸ் பன்றிக்கு. இவன் அந்த சிறப்பு அழைப்பை ஏற்று ஈரானுக்கு போனான். இவன் ஒரு தொடர்ச்சியா ஒரு தப்பை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதை வந்து மொசாத் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இவன் தொடர்ச்சியா அந்த நெசத் காம்பவுண்டில் மட்டுமே போய் தங்குவான். அதுலேயும் குறிப்பாக ஒரே அறையில் மட்டுமே, ஒரே ரூமில் தான் தொடர்ச்சியாக தங்கிட்டு இருந்தான். 9 முறை அவன் அங்கே தங்கியிருக்காங்கன்னு மொசாத்துக்கு உளவு தகவல் கிடைச்சது. அப்போ இந்த முறை வரும்போதும் அவன் அங்கே தான் தங்கணும். ஒருவேளை அவன் ராசி பார்த்துருக்கலாம் இஸ்மாயில் ஹனியா, அவன் அப்படி ஒரே அறையில் தங்கணும் மிகப்பெரிய தப்பு. அவன் என்ன நினைச்சிருப்பான், நம்ம இங்கே தங்கிட்டு வெளியே போகும்போது தான் பயங்கரவாதம் பயங்கரமாக பண்ண முடியுது, நல்லா ஃபயராக பயங்கரவாதம் பண்ண முடியுதுன்னு அவன் நினச்சிருக்கலாம். அவனுடைய ராசிலாம் அப்படி தான் இருந்திருக்கும். அதே போல் அன்றைக்குமே அங்குதான் தங்குவதாக இருந்தது. இவனுக்கு பாதுகாப்பை கொடுத்தது வந்து ஈரானில் வந்து சிறப்பு அதிரடிப்படை வீரர்கள் அன்சார் அல் மஹத் அப்படிம்பாங்க. அவர்கள்தான் ஈரானிய அதிபருக்கும் ஈரானிய கொமேனி தலைவருக்குமே பாதுகாப்பு கொடுக்கும் மிக சிறந்த சிறப்பு அதிரடிப்படை வீரர்கள். அவங்க தான் இஸ்மாயில் ஹனியாவுக்கும் பாதுகாப்புக்கு பொறுப்பு. பாடி கார்ட்ஸுமே அவங்க, மெய்ப்பாதுகாவலர்களும் அவங்க தான் கூடயே வருவாங்க. இவர்கள் வந்து இரும்பு மனிதர்களைப் போல வளர்க்கப்பட்டார்கள். வெளி உலகத்தில் இவர்கள் யாருடனுமே பேசக்கூடாது, பேசியதுமே இல்லை. இவர்கள் வந்து குறிப்பிட்ட ஈரான் ஆட்களை தாண்டி வெளி உலகத்தில் ஈரானுக்குள்ளும் சரி வெளி உலகம் சரி யாரிடமும் பேசியதில்லை. அந்த அளவுக்கு இவர்களை வந்து ஒரு இரும்பு மனிதர்கள், ரோபோட் போல வச்சிருந்தாங்க. கைச்சண்டை மற்றும் துப்பாக்கி சண்டை, துப்பாக்கி பறிக்கப்பட்டாலுமே கைச்சண்டையிலே பலரை வீழ்த்தக்கூடிய வீரர்கள் இந்த அன்சர் அல் மகத்தை சேர்ந்தவர்கள், எலைட் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க. இவன் வந்து வரதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிச்சயமாக ஈரான் அதிபருக்கு பதவியேற்பு விழா நடக்குது, நிச்சயம் இவன் வருவான், அந்த அறையில் தங்குவான். இது முன்கூட்டி கிடைச்ச தகவல். அதற்கப்புறம் தான் அந்த ஈ எறும்பு புக முடியாத இடத்தில் மொசாத் ஊடுருவல் நடத்தினாங்க. இவன் கொல்லப்பட்ட தினம் வந்து ஜூலை 31, 2024 நள்ளிரவு. நள்ளிரவு கொலை பண்ணாங்க. இதை பற்றி பல தகவல், இந்த கொலை செய்ததை பற்றி ஒரு பொய்யான அல்லது தெரியாமல் நிறைய தகவல் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் பேசுறது முழுக்க முழுக்க மொசாத் செய்தியின் அடிப்படையில் இஸ்ரேலுடைய செய்தியை வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன். இவன் வழக்கம் போல வந்து அதே அறையில் தங்கினான். அந்த அறையில் தான் தங்கினான். பதவி ஏற்பு விழாவில் கலந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஈரானுடைய தலைமை அலி கொமேனியை சந்திச்சு பேசினா எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு திரும்ப அதே அறைக்கு இரவு வந்தான். இவனை கொல்லணும்னு முடிவு பண்ண பிறகு மிக நுணுக்கமாக, அதே சமயத்தில் மிக கொடூரமாக, ஏன்னா இவன் தொடர்ச்சியாக தொடக்கத்திலிருந்தே பயங்கரவாதம், பல பயங்கரவாதம், பல இஸ்ரேலிய மக்கள் படுகொலைக்கு இவன் சம்பந்தப்பட்டவன். அதே சமயத்தில் மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளி. இவனை கொடூரமாக கொலை செய்ய முடிவெடுத்த மொசாத் இவனை கொலை செய்ய பயன்படுத்திய பொருள் தலையணை. அவன் உபயோகப்படுத்திய தலையணையில் தான் இதற்கான வெடிகுண்டு வைக்கப்பட்டது. நல்ல வீரியமுள்ள வெடிப்பொருள், டிஎன்டியை விட உயர்ந்தது வெடிப்பொருளை அந்த தலையணைக்குள்ள வச்சிருந்தாங்க. அநேகருக்கு சந்தேகம் வரலாம், தலையணைக்குள்ள எப்படி வெடிகுண்டு வைக்க முடியும் அப்படின்னா, இலவம் பஞ்சு தலையணை என்று வந்து நம்ம நினைச்சோம்னா தப்பு. இன்றைய தலையணைகள் எல்லாமே லட்சங்களில், பல லட்சங்களில் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து காயம்பாங்க, அடுக்கடுக்காக இருக்கும். அது போக ஸ்ப்ரிங்கெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது வெடிகுண்டு வைப்பது எளிதுதான். அப்படி தலையணை தேர்ந்தெடுத்தாங்க. இவனுக்காக சிறப்பாக இவன் எந்த தலையணையை அங்கே உபயோகப்படுத்துவானோ, அந்த படுக்கையில் இருக்குமோ, அதே போல ஒரு வெடிகுண்டு பொருத்தப்பட்ட தலையணையை செய்து கொண்டு போய் மாற்றினாங்க. ஆனால் அவனுடைய தலையணையை விட இது கொஞ்சம் பெருசாக போச்சு. ஏன்னா வெடிகுண்டு வைக்கும்போது அவ்வளோ சிறுசாக செய்ய முடியல. தோற்றம் அதே தோற்றம் தான், ஆனால் உருவத்தில் பெருசாக இருந்துச்சு தலையணை. ஆனால் வெற்றிகரமாக மாற்றி காமிச்சாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த எந்த எப்படி புரண்டு படுத்தாலும் சரி, ஒன்றா பின்னந்தலை தலையணையில் இருக்கும், இல்லை முன்னம் தலை தலையணையில் இருக்கும், இல்லை காது பகுதி தலையணையில் பட்டிருக்கும். மிக கொடூரமாக சதறி சாவான். இவங்க தேர்ந்தெடுத்த விதம் பாருங்க. அதான் கொலை செய்யும் போது அதுக்கப்புறம் இப்படி செய்யறக்கு ஒருத்தன் யோசிக்கணும். அப்படி அவனை யோசித்து தலையணையில் வச்சு தலையணையில் மாற்றினாங்க.
வழக்கம் போல இரவில் வந்த இந்த இஸ்மாயில் ஹனியா என்ற பன்றி வந்து படுக்க போகலாம் அப்படின்னு போகும்போது அந்த அறையில் ஏசி குளிரூட்டும் இயந்திரம் வேலை செய்யலை. அவனுடைய மிகப்பெரிய நல்ல நேரம் பாருங்க. உடனே அவனுக்கு வந்து வேறு அறையை ஒதுக்கி கொடுத்து அவனை போக சொன்னாங்க. அவன் அந்த அறையில் படுக்காம இரவு வேற அறைக்கு போனான். இது நல்ல நேரம் சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த அறை அவனுக்கு ராசியான அறை. அவன் சொன்னான், எனக்கு வந்து முடிஞ்சா ஏசியை சரி பண்ணுங்க அப்படின்னா. உடனடியாக சிறப்பு ஆட்கள் வந்து அந்த ஏசியை சரி பண்ணி, ஏசியை சரி பண்ணிட்டோம்னாங்க. திரும்ப அதே அறைக்கு உள்ளே போனான். இது கெட்ட நேரம். இதுதான் நல்ல, அதாவது நம்ம நேரத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க, தலையெழுத்தை மாற்றவே முடியாதும்பாங்க. அப்படி மாட்டிக்கிட்டவன் அவனா திரும்ப அந்த அறையை கேட்டு உள்ளே வந்து அந்த தலையாணியில் படுத்துங்கினான். எவ்வளோ நுணுக்கமான தலையணை பாருங்களேன். ஒரு மனுஷன் படுத்திருக்கான், அவனால் அது உணர முடியல. உள்ளே இருக்கிற ஒரு வெடிகுண்டை உணர முடியாத அளவுக்கு தலையணையை நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. அதே சமயத்தில் செதறி போய் சாகிற அளவுக்கு வீரியமான வெடிமருந்து பொருளும் வச்சுருந்தாங்க. சரியா நள்ளிரவு 1:30 மணிக்கு மிகப்பெரிய பயங்கர வெடிச்சத்தம் அந்த அந்த நசத் காம்பவுண்ட் பூராமே கேட்டுச்சு. வெடிச்சத்தத்தை கேட்டு இரவு 1:30 மணிக்கு அனைவருமே அடிச்சு பிடிச்சி உள்ள போய் பார்க்கும்போது முதலில் உள்ள போன நபர் கலீல் அல் ஹயா. இப்போ கத்தாரில் சமீபத்தில் இஸ்ரேல் கொலை செய்ய முயற்சித்த போது அவனுடைய மகன் கொஞ்சம் செத்து போனால் இவன் தப்பிச்சுக்கிட்டான். அவன் தான் முதல்ல உள்ள ஓடி போய் பார்த்தவன். அவன் பார்த்த காட்சி நம்ப முடியாத காட்சியாக இருந்தது. அந்த படுக்கையிலிருந்து வெடிகுண்டினால் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்து ரத்த வெள்ளத்தில் அதற்கு முன்னால் அவன்கிட்ட பேசிட்டு இருந்த இஸ்மாயில் ஹனியா தலை இல்லாமல், வெடிகுண்டினால் தலை மற்றும் மேலே எதுவுமே இல்லாமல் செதறி ஒரு அரை பங்குக்கு மேலான உடல் மட்டும் அங்கே கிடைச்சு ரத்த வெள்ளத்தில் நடுங்கி போய் கதறி அழுதான். இதெல்லாம் பதிவு இருக்கு. கலீல் ஹல்கயா நடுங்கி போய் கதறி அழுதான். இதில் மருத்துவர்கள் பண்ணுவதற்கு ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ஏன்னா அங்கே ஒன்றுமே இல்லை. அவனை வந்து இதே விதம் அநேக பயங்கரவாதிகள் இந்த இஸ்மாயில் ஹனியா போலவே அவர்களுடைய இறுதி சவ ஊர்வலத்தில் இவங்களுடைய முகமோ இவங்களுடைய எதுவுமே காட்ட முடியாத அளவுக்கு மொசாத் பண்ணாங்க. இவனுக்கும் அதே தான் நினச்சி இவனை கத்தார் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இவனுக்கு பெட்டியை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சு. பெட்டிக்கு மேலே ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். யாருக்குமே முதல்ல பார்த்த இந்த கலீல் அல் ஹயா மற்றும் அந்த ஈரானுடைய ஆட்கள் அவர்களுக்கு மட்டுமே இந்த கொடூரத்தை பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சது. உண்மையாகவே மறக்க முடியாத நரவேட்டை மொசாத் பண்ணது.
அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்தவன் தான் கலீல் அல் ஹயா. இந்த கொலை சம்பவத்தை பார்க்கும்போது இந்த தலையணையில் வைத்திருந்த வெடிகுண்டுக்கு வந்து டைமர் நேரத்தை பொருத்தி வெடிக்க வைக்கவில்லைன்னு சொல்லி நல்லா தெரியும். பொதுவாகவே இந்த மாதிரி ஆட்களை கொல்லும்போது ரிமோட்டின் மூலமாக கொல்லுவாங்க. ஏன்னா இருப்பதை உறுதிப்படுத்திய பிறகு கொல்லணும். இதுவுமே ரிமோட்டின் மூலமாக கொல்லப்பட்ட ஒரு படுகொலை. இது நிச்சயமாக இரண்டு பேர் உள்ள இருந்து தகவல் கொடுத்துருக்கணும். ஒருவன் அவன் உள்ள இருக்கிறத உறுதிப்படுத்தியிருக்கணும். அதற்கு பின்னால் கொஞ்சம் தள்ளி இருக்கும் நபர் ரிமோட்டை அழுத்தி இவனை வெடித்து கொலை செய்திருக்கணும். இப்பொழுதெல்லாம் மொசாத் இதை போன்ற படுகொலை செய்யும்போது இஸ்ரேலிய யூத நபர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதில்லை. குறிப்பாக வந்து இதுக்கு முன்னால் நிறைய யூத மொசாத் உளவாளிகள் பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்து கொல்லப்பட்டிருக்கார்கள். குறிப்பாக எலி கோகன், இந்த சிரியாவில் வந்து செயல்பட்ட மொசாத் ஏஜென்ட், கொடூரமாக நடு தெருவில் அடித்து தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். இப்போ வரைக்கும் சடலத்தின் மீதத்தை கேட்டு இஸ்ரேல் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்பெல்லாம் வந்து அங்குள்ள நபர்களையே பயன்படுத்தி கொள்கிறார்கள். அங்குள்ள நபர்களுக்கு தேவையான பணத்தை கொடுப்பது, நல்ல வாழ்க்கை முறையை அமைத்து கொடுப்பது, பிரச்சனையில் ஈடுபட்டால் பாதுகாப்புக்கு உத்தரவு தருவது அவர்களுக்கும் குடும்பத்திற்கும், இதை போன்ற காரியத்தை செய்து அங்குள்ளவர்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இங்கேயுமே அப்படிதான், இந்த படுகொலையுமே அப்படிதான் நடந்துச்சு. ஈரானில் உள்ள யாரையோ மொசாத் பயன்படுத்தி கொண்டாங்க. அவர்களுக்கு தேவையான பணம் போயிருக்கு. அவர்களுக்கு தேவையான இந்த வெடிகுண்டு பொருத்தப்பட்ட தலையணை, ரிமோட், இதெல்லாம் தான் மொசாத் மூலமாக அனுப்பப்பட்டது பயிற்சிகள். மற்றபடி செய்தது அங்குள்ள நபர்கள் தான். இதில் மூன்று தரப்பின் மீது சந்தேகம் வருது. ஒன்று, அங்குள்ள ஈரானில் உள்ள பொது மக்கள் யாரோ அந்த பகுதியில் வாழ்பவர்கள் இதை செய்திருக்கணும், அல்லது ஹமாஸில் உள்ளவர்களே இதை செய்திருக்கணும், அல்லது ஈரானின் அந்த இராணுவத்தில் உள்ளவர்கள் இதை செய்திருக்கணும். இந்த படுகொலை நடந்த பிறகு இது மிகப்பெரிய கேவலமாக ஈரானுக்கு பார்க்கப்பட்டது. ஈ எறும்பு கூட உள்ளே போக முடியாத பகுதி மற்றும் உலகத்திலேயே அதிக பாதுகாப்பு, அதாவது இராணுவ வீரர்கள் மட்டுமல்ல, மின்னணு சாதனங்கள், கேமராக்கள் பொருத்தப்பட்ட பகுதியில் இந்த ஊடுருவல் நடந்தது ஏற்றுக்கொள்ளவே முடியல ஈரானால் மற்றும் ஹமாஸால். அதற்கு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அதிரடியாக அந்த இடத்தை முற்றுகையிட்ட ஈரான் இராணுவம் அதில் சம்பந்தப்பட்ட எல்லாமே அங்கே இருந்த அத்தனை பேர்த்தையுமே கைது செய்து மிக கொடூரமாக சித்திரவதை செய்து 20க்கு மேற்பட்டவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு இந்த சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமாக ஈரானுக்கும் ஹமாஸுக்கும் பார்க்கப்பட்டது. ஒரு மிக கொடூரமான கொலை. கொலை செய்யணும்னு முடிவு பண்ண பிறகு இப்படிதான் இந்த பயங்கரவாத பன்றிகளை ரசித்து ருசித்து வேட்டையாட வேணும். எனக்கு பிடிச்ச மொசாத்தின் கொலைகளில் ஒன்று. இதுக்கு முழுக்க முழுக்க இதுக்குரிய பாராட்டுக்கள் மொசாத்துக்கு தான் போகணும். இந்த இஸ்மாயில் ஹனியா, இந்த பயங்கரவாத பன்றி, அவனை மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாலேயே அவன் குடும்பத்தை சேர்ந்த 60க்கு மேற்பட்டவர்களை இஸ்ரேல் இராணுவம் கொன்றிருக்கு. அவனுடைய மகன்கள், பேரன்கள், பேத்திகள், சகோதரர்கள், சகோதரிகள், இப்படி நெருங்கிய இரத்த உறவுகளையே 60க்கு மேற்பட்டவர்களை கொன்றிருக்கிறாங்க இஸ்ரேலில். ஒரு சமயத்தில் இந்த ஈத் அப்படிம்பாங்க பண்டிகை, அந்த பண்டிகை கொண்டாட சென்ற ஒரே காரில் சென்ற 3 மகன்கள், இஸ்மாயில் ஹனியா மகன்கள், 5 பேத்திகள், மொத்தம் 8 பேர் ஈத் கொண்டாடிட்டு கார்ல வரும்போது அந்த கார் வான்வெளி தாக்குதல் முற்றாக சிதைக்கப்பட்டது. 3 மகனும் 4 பேத்திகளும் சம்பவ இடத்திலேயே கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். ஒரு பேத்தி அதற்கப்புறம் வைத்தியம் பலனளிக்காமல், சிகிச்சை பலனளிக்காமல் மரணம் அடைந்தார். இதற்கு வந்து இஸ்ரேல் தரப்புல வந்து பேத்திகளை கொலை செய்ததுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த 3 மகன்களும், இஸ்மாயில் ஹனியா மகன்களும் பயங்கரவாதிகள், பயங்கரவாத தலைவர்கள் ஹமாஸ்ல, அதனால கொன்னோம். ஆனா துரதிருஷ்டவசமாக அந்த பேத்திகள் அதுக்குள்ள இருந்தது எங்களுக்கு வருந்தத்தக்க காரியம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருடைய சகோதரிகள் சகோதரர்கள்லாம் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல உளவு தகவல் எங்கிருந்து வேணாலும் எடுப்பாங்க. இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய 3 சகோதரிகள் இன்னைக்கு இஸ்ரேலில் சிட்டிசனாக இருக்காங்க. அவர்கள் காசாவை விட்டு இஸ்ரேலுக்குள் வந்து அதில் 2 சகோதரிக்கு கணவர் இல்லை, ஒரு சகோதரி குடும்பமாக இருக்காங்க. அவங்களாம் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலில் தான் வாழ்கிறாங்க. அங்கிருந்தும் தகவல் எடுக்கலாம். அதே சமயத்தில் இஸ்மாயில் ஹனியாவுடைய ஒரு பேத்தி மற்றும் சகோதரனுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போனப்ப காசாவில் முடியாமல் இஸ்ரேல் தான் சிகிச்சை கொடுத்து அவர்களை நல்லாக்கி திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்போ இதை போல எங்கிருந்து வேணாலுமே இவனுடைய பற்றிய உளவு தகவலை, இவர்கள் பற்றிய உளவு தகவலை எடுத்துக்கொள்ளலாம். இது கடைசியாக ஒன்று சொல்லிடுறேன். இந்த இஸ்மாயில் ஹனியாக்கு ஒரு மனைவி உண்டு. மனைவியின் பேர் அமல். இவர்களுக்கு 13 குழந்தைகள் உண்டு. அந்த 13 குழந்தைகளை தான் 3 பையன்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டிருக்காங்க. மீதம் அந்த மனைவியும் 10 குழந்தைகள் இன்னும் இருக்காங்க. நன்றிகள்.